வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகிறதா பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்குதோ ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுட்டு பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. மேஷம். ஸோ மேஷ ராசி. ஸோ உங்களது ராசி அதிபதி வந்து 1 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த உறவுல ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகளுக்கு வெளிநாட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு போன்ற இடங்கள்ல இருக்கும் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் எல்லாமே சரிப்பட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1, 8 மற்றும் 6 என்ற ரீதியில் தான் வேலை செய்யுது. காரணம் என்ன, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இந்த ஒரு வாரம் தான் ஒரு சின்ன சின்ன ஒரு வேலையில் வந்து மாற்றங்கள், வேலையில் வந்து அலைச்சல் இருந்தாலும் எல்லாமே வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு முன்னேற்றம் தான். ஸோ அதுக்காக வந்து சொன்னங்கள்லாம் வேணாம், எல்லா நாளும் நல்ல நாள்னு சொல்லிட்டு அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் முக்கியமான விஷயங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன். ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8இல் இருக்கிறார். ஸோ அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து முனைப்புகள் காட்டுங்க, முயற்சிகள் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஓகே ஆகும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஸோ ஏன் இருக்குன்னா அது 8ஆம் இடத்துல வந்து இருக்கும்போது அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து அது சனியுடைய சாரத்தில் தான் போக போகுது. ஸோ சனியோட போகிற காலகட்டத்தில் வந்து போல திடீர் அதிர்ஷ்டங்கள் சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஏன்னா அது 11 இந்த சனிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு வந்து லக்ன உங்களது ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் சரி 11இல் இருக்கனால வந்து அது விபரீத ராஜயோகமாக கன்வெர்ட் ஆகுதுங்க. ஸோ இது வந்து பெரிய யோகமாக மாறும். ஸோ அதனால் சுப நிகழ்ச்சிகளுக்கு முயற்சி பண்ணுங்கள், சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள். இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு மேஷ லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் சுக்கிர திசை புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவரை வந்து வக்ரமாக இருந்த புதன் வந்து வக்ர நிவர்த்தியாகி புதன் வந்து கேதுவுடைய சாரத்தில் போகின்ற இந்த ஒரு காலகட்டங்கள் வந்து வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து வெளியூர் பிரயாணங்கள் நிறைய பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரயாணங்களை நல்ல வளர்ச்சி கிடைக்கும், நல்ல வளர்ச்சியும் நல்ல உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதன் கேதுன்னும்போது சில நேரங்களில் வந்து அமைதி தேடி தனியாக போய் உட்கார்ற சம்பவங்கள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மண்டையில் போட்டுட்டு ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்களையோ அந்த சந்தேகங்களால் ஒரு காழ்ப்புணர்ச்சியை வளர்த்துக்கிறத தவிர்த்துக்கணும். ஸோ அதில் ஒரே ஒரு மைனஸ் இதுதான். ஏன்னா வந்து சில பேர் மேலே நம்ம சந்தேகப்பட்டு நம்ம நிம்மதியை தொலைச்சிருவோம். அதனால் சந்தேகப்படாமல் இருக்கணும், அதுதான் முக்கியமான. இது யாருக்கெல்லாம் நடக்கணும், மேஷ லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களும் இது மேஜராக நடக்கும். வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ என்னென்னா வந்து அது கேதுன்னும் போது நிறைய கேள்விகள் இருக்கும் வேலையில். பட் இருந்தாலும் அந்த கேள்விகளெல்லாம் வந்து சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். மற்றபடி வந்து நான்காம் அதிபதி சந்திரன். ஸோ நான்காம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலில் வந்து முதல் 2 நாட்களும் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருந்தாலும் அதுக்கப்புறம் படிப்படியான முன்னேற்றங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ புதன் திங்கள் செவ்வாய் மட்டும் தான் சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் புதன் வியாழனுக்கு மேலே எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு 9இல் இருக்கின்ற ஒரு காலகட்டம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5, 9 கலைகள் மற்றும் படிப்பு சம்மந்தமான விஷயங்கள், உல்லாச பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் போவதற்கான வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதில் வந்து 5, 9னாலே வந்து ஆன்மீக பயணம் முக்கியமாக இருக்கும். பெரியவங்க வந்து யாராச்சும் வந்து வெளியூர் போகிறதோ, ஸோ ஒரு கோயில் குளங்கள் போகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பட் இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இதில் வந்து சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கும்போது சின்ன சின்ன தடைகளும் இருக்கும். ஸோ அந்த பயணங்களை வந்து கொஞ்சம் நம்ம வந்து உஷாராக இருக்கணும். ஏன்னா வந்து அது உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகுது. ஸோ சுக்கிரனுடைய சாரத்தை சூரியன் போகும்போது அந்த ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டென்ஷன் ஏதாச்சும் ஒன்று கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. குழந்தைகளும் கூட வந்து சில நேரங்களில் வந்து மனம் நோகிற மாதிரி பேசுவதற்கான வாய்ப்புகள், அதெல்லாம் விட்டு கொடுத்து போயிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும்னா இது மேஜராக நடக்கும். மற்றவங்களும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாதுங்க. ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வந்து ஒரு உங்களுக்கு இந்த ஒரு கேதுடைய சாரத்தில் போகின்ற இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து வேலையில் நிறைய மாற்றங்களுக்கும், வேலையில் நிறைய கேள்விகள் கேட்டாலும் அது அடுத்த கட்டத்திற்கு நம்ம உயர்த்துவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதுவும் லீகல் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய இந்த கன்சல்டன்சி பண்ணுறவங்களுக்குலாம் வந்து நிறைய ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சட்ட ரீதியான விஷயங்கள், லாயருக்கெல்லாம் கூட வேலை பார்க்குறவங்க, ஒரு கம்பெனி வந்து லீகல் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 8இல் போகிறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் அதிபதி சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், மனைவி ரீதியான விஷயங்கள், ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு, அதனால் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் இருக்குன்னா இது வந்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது யாருக்குன்னா யாராச்சும் உங்களுக்கு பணம் கொடுக்காம டாச் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏமாற்றிருக்காங்க, இந்த டைமில் நீங்கள் போட்டு உழுக்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசை புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து 9இல் இருக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு மன போராட்டங்கள், சின்ன சின்ன ஒரு கேள்வி கணைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து அப்பா கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வெளியூரில் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு தான் வந்து சின்ன சின்ன மனக்குறைகள் இருக்கும். ஸோ என்னடா இது இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன் இப்படி இருக்கோமேங்கிற ஒரு மனக்குறைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். மற்றபடி உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கார். அதுவும் வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு வேலை இந்த மாதிரி முயற்சி எடுத்துக்கிறவங்களாம் அது கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக. லீகல் இஷ்யூவில் வந்து வெளிநாடு போகாமல் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த லீகல்லாம் கிளியர் ஆகி வெளிநாடு போவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாருக்கெல்லாம் மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10ஆம் அதிபதி சனி. ஸோ 10ஆம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருந்தால் தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய லாபங்கள் கொடுத்துரும். அதே நேரத்தில் வந்து டே டு டே லைஃப்பில் அந்த தொழில் லாபத்திற்காக அங்கங்கே அலையிறது, நிறைய அலைச்சல்களை தெரிவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அலைச்சலில் வந்து முன்னேற்றம் கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றங்களுக்கு இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்போது மேஷ லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது இது மேஜராக நடக்கும். ஸோ மற்றபடி உங்களுக்கு 12ஆம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது அதுவும் கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள். ஸோ பிரயாணங்களில் வந்து நிறைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளாக இருக்குது. பட் இதெல்லாம் ஒரு ஆக்கப்பூர்வமான செலவாக நம்ம மாற்றிக்க வேண்டியது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, யார் டென்ஷன் பார்ட்டி, யார் டார்ச்சர் பார்ட்டி. ஏன்னா வந்து லைஃப்பில் வந்து நிறைய பேர் வந்து டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் கடிச்சிக்கிட்டோம் புலம்பிக்கிட்டோம், என்ன இங்கே வாழ்க்கை சரியில்லை, அது சரியில்லை. ஒரு இடத்தை கட்டையோட ஒரு நடிகர் இருந்தார். அவர் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார், என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணணுவார். ஸோ இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. ஜாதக ரீதியாக வந்து இவங்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, யாருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னா, லக்னத்தில் வந்து 6, 8 வந்து சந்திரன் இருக்கிற கேரக்டர் எல்லாமே போட்டு படுத்தி எடுத்துருவாங்க. இந்த மாதிரி பேசி சாவடிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்குன்னா நீங்கள் அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். லக்னத்துலேருந்து 6லேயோ 8லேயோ வந்து கண்டிப்பாக அந்த சந்திரன் இருக்கும். பிச்சு எரிஞ்சிருவாங்க. நீ அதாவது சில பேர் வந்து பிறக்கும் போதே சத்தியம் பண்ணிட்டு வருவாங்க தெரியுங்களா, மற்றவனை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு பிறக்கிற குழந்தைங்க இதெல்லாம். என்ன இது டார்ச்சர் பண்ணும், டென்ஷன் பண்ணும், இந்த மாதிரி விஷயம். சரி, இவங்ககிட்டலாம் எப்படி சமாளிக்கிறது? அட்ஜஸ்ட் பண்ணி தான் பஸ் போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நீ வேணால் குடும்பத்தில் எடுத்து பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஆட்கள்லாம் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நான் 3 நாள் வேலை பார்க்குறேங்க, 4 நாள் வேலை பார்க்குறேங்க, ஐயோ என்ன டென்ஷனுங்க அப்படின்வான். அதுக்கு காரணம் வந்து அது கிடையாதுங்க. வேலைன்னா விருப்பப்பட்டு சந்தோஷமாக பண்ணுறதாங்க வேலை, பேஷன். எனக்கு வந்து ஒரு சத்யராஜோட ஒரு சாரோட ஒரு இன்டர்வியூ இருந்தது. அதில் சொல்லுவாங்க, சார் டே நைட்டெல்லாம் ஷூட்டிங்லாம் போகிறீங்களா சார்? அவர் ரொம்ப பரபரப்பாக இருந்த ஒரு காலகட்டம், ஆனந்த விகடனுடைய இன்டர்வியூ நினைக்கிறேன். ஸோ அதில் போட்டிருந்தார். அப்போது அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படி சார் ஆட நீங்கள் வேறு ஷூட்டிங் போனால் ஜாலிங்க, ஹனிமூன் போகிற மாதிரி தாங்க அப்படின்ட்டு தப்புன்னு. ஸோ வேலையை வந்து அப்படி எடுத்துக்கணுங்க. எல்லாம் உட்காந்து ஐயோ ஐயோ, இப்போ நான்லாம் வந்து வேலைக்கு போது செம்ம சந்தோஷமாக போவோம், ஆனால் ஜாலி வாடா அப்படின்ற லெவலில் தான் போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன் எலிமெண்ட்டாக நம்ம வேலையை பார்த்தோம்னு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறதே ஸ்கூலுக்கு குழந்தைங்களாம் அழுதுன்னு போவோம் தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் போகிற ஆளுங்களாம் இருக்காங்க அப்படின்னு அழுதுகிட்டே போவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட சொன்னான், எங்கள் வீட்டுக்காரரை வந்து வேலைக்கு அனுப்புறது எனக்கு போதும் போதும் நான் அதுங்க போட்டு தள்ளி விட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த திருப்தி இல்லை, ஏதோ ஒரு சங்கடங்களை தூக்கி எரிஞ்சிட்டு போவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்போது, முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கிறவங்க வந்து ஒரு மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து அன்னதானம் ஏதாச்சும் வந்து நீங்கள் பிறந்த கிழமைகளில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் நட்சத்திரம் வருது இல்லைங்களா, அன்றைக்கி வந்து இந்த அன்னதானம் பண்ணும்போது இந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாகும். இல்லைன்னு வைங்களேன், இவங்கெல்லாம் வந்து படுத்தி எடுத்துருவாங்க. தான் உண்மையான விஷயம். ஸோ இது பண்ணி பாருங்கள், இது ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு மற்றவங்களை வந்து அடமெண்ட் பண்ணி மிதிச்சிட்டே வாழணுங்கிறது வந்து அவங்க வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கும். இந்த லக்னத்துலேருந்து 6லேயோ 8லேயோ சந்திரன் இருக்கவங்க. ஸோ அதனால் அது டென்ஷன்லாம் ஆகக்கூடாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுமே ஒழிய இதுக்கு வந்து ஒரே பரிகாரம் அன்னதானம் தான். ஸோ அவங்க பேரை சொல்லி ஏதாச்சும் அன்னதானம் அவங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு இந்த டென்ஷன் கம்மியாகிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.